Salem அருகே அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பள்ளி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். சத்யா நகர் அருகே நடைபெற்ற மரம் நடும் விழாவில் சேலம் ஆட்சியர் பிருந்தா தேவி கலந்து கொண்டார். அப்போது அங்கு வந்த பள்ளி மாணவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அதில் பேருந்து வசதி, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
நாங்கள் வந்து லைப்ரரி வேணும்னு கேட்டிருக்கோம், அதை ஆக்டிவ் பண்ணணும்னு கேட்டிருக்கோம். அப்புறம் ரோடு எல்லாம் பறிஞ்சு பறிஞ்சு இருக்குது, அதை வந்து நாங்கள் நல்லா பண்ணணும், நல்லா பண்ணி தரணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அப்புறம் ப்ளே கிரவுண்ட் வேணும்னு கேட்டிருக்கோம். அது வந்து கிட்ஸ் மட்டும்தான் தந்திருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் ப்ளே கிரவுண்ட் வேணும்னு கேட்டிருக்கோம். அப்புறம் ஹாஸ்பிட்டல் வேணும், இங்கே ஃபார்மசி மட்டும்தான் இருக்குது, ஹாஸ்பிட்டல் வேணும்னு கேட்டிருக்கோம். அப்புறம் இது பஸ்ஸு இந்த சைட் போகிறதுக்கு பஸ்ஸு வேணும்னு கேட்டிருக்கோம். பஸ்ஸு வந்து அந்த மெயின் ரோட்டில் மட்டும்தான் பஸ்ஸு வருது, இந்த சைடு வரதில்ல. அதனால் பஸ்ஸு எல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க. பஸ்ஸு வந்து டைமுக்கும் வரதில்ல. காலையிலையும் நைட்டு வர பஸ் மட்டும்தான் டைமுக்கு வருது. ஸோ அதனால் இந்த பக்கம் பஸ்ஸு வந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம்.
வணக்கம். தமிழகத்தின் தீய சக்தியாம் திமுக ஆட்சியை அகற்றிட தேசம் காப்போம் தமிழகம் வெல்வோம் என முழக்கமிட்டு தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைமையேற்றுள்ள நம்முடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி ஓமலூருக்கு வருகை தருகிறார். நம்முடைய பெருங்கோட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறார். ஆழ்த்திட வாருங்கள், எழுச்சியோடு முழக்கமிட்டு வாருங்கள் என்று உங்களை அழைப்பது பெருங்கோட்ட பொறுப்பாளர் KP Ramalingam. நன்றி, வணக்கம்.